அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற வியாழக்கிழமைங்க ரொம்ப அற்புதமான நாள். பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாளாக அமைகிறது. அதாவது காரடையான் நோன்பு அப்படிங்கிறது அன்றைய தினத்தில் அமைகிறது. இந்த தாலிச்சரடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய நாளில் வந்துட்டு மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் நம் நோன்பு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத, அதில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். மறக்காமல் இந்த வீடியோ பா பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. சாவித்திரி தேவி வந்துட்டு கடைபிடித்த விரதம், அதுவும் ரொம்ப உயரிய விரதம். தனது கணவனின் உயிரை காப்பாற்றுவதற்காக அம்மா செய்த கடுமையான தவம் அப்படின்னு சொல்லலாம் இந்த விரதத்தை. அப்படிப்பட்ட அந்த விரதத்தின் காரணமாக யமதர்மராஜனே வந்துட்டு அவருடைய உயிரை மீண்டும் விட்டு சென்றார் அப்படிங்கிற அந்த ஒரு வரலாறு நமக்கு தெரிந்திருக்கும். அந்த அளவுக்கு சக்தியானது பெண்களின் மனநிலை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு உயரிய விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம். அது வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. எப்படி கடைபிடிக்கணும்? ரொம்ப எளிமையானதுங்க. நம்ம வீட்டில் எந்த புகைப்படம் இருந்தாலும் சரி, அம்பிகையுடைய புகைப்படம் இருக்கு இல்லையா, அந்த புகைப்படத்தை நீங்கள் மாரியம்மனா வச்சுக்கலாம், அதே போல் மதுரை மீனாட்சியாக வச்சுக்கலாம், காஞ்சி காமாட்சியாக இருக்கலாம். எந்த படமாக இருந்தாலும் நல்லா சுத்தப்படுத்திட்டு சந்தன குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையிலே சின்ன கோலம் போட்டு அதற்கு மேல் மலை அமைத்து அம்பிகையை அங்கே ஆவாகனம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த நைவேத்தியமாக வைப்பது தலைவாழை இலையிட்டு அதிலே கார அடை அப்படின்னு சொல்லக்கூடியது. அரிசி கொஞ்சம் காராமணி எல்லாம் சேர்த்து செய்ய முடிஞ்சதுன்னா செஞ்சுக்கலாம். கார அடை அப்படிங்கிறத செஞ்சுக்குவாங்க. அதே போல் உருகாத வெண்ணெய் அங்கே கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு. அந்த வெற்றிலை பாக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வளையல் வைப்பாங்க. அதோடு சேர்ந்து என்ன வைக்கணும் அப்படின்னா நோன்பு சரடு அப்படிங்கிறது வைக்கணும். அந்த நோன்பு சரடுடன் வந்துட்டு ரொம்ப சிறப்பானது மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கிறது இன்னுமே சிறப்பு. இரண்டு வாழைப்பழம் வைக்கலாம், அல்லது ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சுக்கிட்டாலும் சரி, அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச வகையில் வச்சுக்கலாம். அவ்வளோதான் நீங்கள் படையலில் வைக்க வேண்டிய விஷயம். ரொம்ப எளிமையானது. வைத்து விட்டு அம்பிகையை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்று தீர்க்க சுமங்கலியாக இருக்கின்ற நான் உன்னுடைய அருளின் காரணமாக கணவன் மனைவியாக இணைந்து இன்பமாக நாங்கள் வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு என்றும் இந்த தீர்க்க சுமங்கலி வரத்தை எமக்கு அருள்வாயாக அம்பிகையே அப்படின்னு அம்பிகையிட்ட வேண்டிக்குங்க. சாவித்திரி தேவி பார்த்தீங்க அப்படின்னா அம்பிகைக்கு விரதம் இருந்து தனது கணவனின் உயிரை காப்பாற்றினார்கள். அதே போல இன்றைய தினத்திலே விரதம் இருப்பவர்களின் கணவர்களின் ஆயுள் வந்து நீண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்க்க சுமங்கலியா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தீர்க்க சுமங்கலிகள் அவங்க மட்டும்தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணுமானா கல்யாணமாகாத பெண்களும் இதை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது விரதம் இல்லைன்னா கூட அந்த வழிபாட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படும். எதற்காகனா நல்ல கணவர் அமைய வேண்டும், அதே போல நீண்ட காலம் பிரியாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைவி இறைவனை வந்துட்டு நம்ம வேண்டிக் கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நாள் அது. எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாழக்கிழமை இன்னைக்கு காலையில் ஏழரை மணிக்கு மேலே நீங்கள் இந்த படையெல்லாம் போட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம். அந்த நோன்பு முடிஞ்சதுக்கப்புறமா நோன்பு கயிறை வந்து சில பேர் கையில் கட்டிக்குவாங்க, சில பேர் கழுத்தில் கட்டிப்பாங்க, சில பேர் அந்த மாங்கல்ய சரடு அந்த தாலி கயிறு அதில் வச்சிருந்து அதை எடுத்து மாற்றிக்கொள்வார்கள். மாற்றும் பொழுது ஒரு முதிர்ந்த சுமங்கலி அருகாமையில் இருப்பது உத்தமம். அந்த மாற்றிக்கிறதும் தனது கணவனின் கையால் கட்டிக்கலாமா? கண்டிப்பாக கட்டிக்கலாம். அது ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளவே அந்த தாலி கயிறை மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ அதை செய்யும் போது கண்டிப்பாக நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. இன்னொன்று சொல்ல போனால் மனைவி மட்டும்தான் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டுமானா நல்ல மனைவி அமைய பெற்றவர்கள் கணவனும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏன்னா இரண்டு பேரும் பிரியாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்விரதம். எப்பொழுதுமே பெண்களை மையப்படுத்தியே தான் விரதங்கள் எல்லாம் வருகிறது அல்லவா? இந்த இடத்துல ஆண்களுமே அந்த வழிபாட்டை செய்யலாம். தனது மனைவி, தனக்கு அமைய பெற்ற மனைவி வந்துட்டு ரொம்ப சிறப்பானவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது, அல்லது அப்படியே இல்லைன்னா கூட எல் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ வேண்டும் என்று எல்லாம் அந்த இறைவனிடம் வந்துட்டு வேண்டி விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். அதன் வாயிலாக சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அச்சச்சரவுகள் எல்லாம் தீரப்பெற்று ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையானது அமையப்பெறும் அப்படிங்கிறத மனதில் முதல்ல நிறுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பா இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது அந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது சிறப்பான வாழ்க்கையானது அமையப்பெறும். அதில் மாற்றுக்கருத்தே வேண்டாம் நண்பர்களே. அனைவருமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு உயரிய விரதம், கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம். மறக்காம உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.